சமைச்ச கைக்கு தங்கத்துல தான் வளையல் போடணும் அப்படின்னு வரும் சாரோட கமெண்ட். நம்ம என்ன சமையல் மட்டுமா பண்றோம்? வீட்டு வேலை பாக்குறோம், குழந்தைங்கள கவனிச்சுக்கிறோம், அவங்கள மாதிரி வேலைக்கும் போறோம். எல்லாத்துக்கும் வளையல் வேண்டாமா? We deserve it. வந்தாச்சு போத்தீஸ் ஸ்வர்ண மஹாலின் டெய்லி வேர் பேங்கிள் மேளா. எக்கச்சக்க டிசைன்ஸ், அதுவும் ஓல்டு கோல்ட் எக்ஸ்சேஞ்ச்ல கிராமுக்கு 100 ரூபாய் எக்ஸ்ட்ரா கிடைக்கும். We deserve it.
Pothys Swarna Mahal, இது பரிபூர்ணத்தின் அடையாளம்.
திருநெல்வேலி ஜங்ஷனில் 68 வருட பாரம்பரியமிக்க லயன் பிராண்ட் சர்பத் கம்பெனி. சுட்டெரிக்கும் வெயிலில் நம்மை குளுகுளுவென வைத்திருக்கும் லயன் பிராண்ட் சர்பத். எங்களிடம் நன்னாரி, pineapple juice, rose milk, ice cream scrub, butterscotch, kulfi drink, black currant, strawberry, பாதாம் மில்க், மேங்கோ சர்பத், ஆரஞ்சு சர்பத், கிரேப் சர்பத், இது போன்ற அனைத்து வகையான ஜூஸ் வகைகள். நாவிற்கும் மனதிற்கும் உடலுக்கும் குளிர்ச்சியான ஆரோக்கியமான சர்பத் நமது லயன் பிராண்ட் சர்பத். ஒரு முறை வாங்கி பருகி பாருங்கள், அதன் சுவை நாவிலே நிற்கும். லயன் பிராண்ட் சர்பத். மேலும் தொடர்புக்கு லயன் பிராண்ட் சர்பத், நம்பர் 2, நடுத்தெரு, கைலாசபுரம், ஷிஃபா மருத்துவமனை அருகில், Tirunelveli junction. Phone 04622331687. உங்கள் மா டிவியில் ரமலான் பண்டிகையை முன்னிட்டு சஹர் சிறப்பு நிகழ்ச்சிகள்.
அல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் அல்லாஹ். அல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் அல்லாஹ். உனக்கே சொந்தம் ஆகுமே அல்லாஹ், உனக்கே சொந்தம் ஆகுமே, உனக்கே சொந்தம் ஆகுமே அல்லாஹ், உனக்கே சொந்தம் ஆகுமே.
யா ரஹ்மானே, யா ரஹீமே, யா ரஹ்மானே, யா ரஹீமே, அருளை பொழிய வேண்டும், உலகில் அமைதி நிலவ வேண்டும். அருளை பொழிய வேண்டும், உலகில் அமைதி நிலவ வேண்டும். அல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் அல்லாஹ் உனக்கே சொந்தம் ஆகுமே. அல்லாஹ் உனக்கே சொந்தம் ஆகுமே. வையகமெங்கும் அமைதி இல்லை, தீய வன்முறையால் மக்கள் படும் தொல்லை. வையகமெங்கும் அமைதி இல்லை, தீய வன்முறையால் மக்கள் படும் தொல்லை. நியாயம் தருமம் வர வேண்டும், மக்கள் நிம்மதியாக வாழ வேண்டும். வல்லவனே மிக நல்லவனே, வாழ்வின் நன்னெறி காப்பாயிரையோனே. வல்லவனே மிக நல்லவனே, வாழ்வில் நன்னெறி காப்பாயிரையோனே. அல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் அல்லாஹ் உனக்கே சொந்தம் ஆகுமே. அல்லாஹ் உனக்கே சொந்தம் ஆகுமே.
நெருப்பினை பூங்காவனமாக்கி நபி இப்ராஹிம் உயிர் காத்தவனே. நெருப்பினை பூங்காவனமாக்கி நபி இப்ராஹிம் உயிர் காத்தவனே. சிறப்புடன் நைல் நதி பிளந்திடவே நபி மூசா நலம் பெறச் செய்தவனே. ரஹமத்தாய் நபியை தந்தவனே, புவி அமைதிக்கு அருள்வாய் மறையோனே. ரஹமத்தாய் நபியை தந்தவனே, புவி அமைதிக்கு அருள்வாய் மறையோனே. அல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் அல்லாஹ் உனக்கே சொந்தம் ஆகுமே. அல்லாஹ் உனக்கே சொந்தம் ஆகுமே. தூதர் நபியை பகைவர்கள் பின் தொடர்ந்ததும் தௌரெனும் குகையினிலே. தூதர் நபியை பகைவர்கள் பின் தொடர்ந்ததும் தௌர் எனும் குகையினிலே. ஊதினால் பறக்கும் சிலந்தி வலை காவல் உதவினாய் உனக்கே ஈடுமில்லை. காத்த முன்னபியை காத்தவனே, அவர் கௌமையும் காப்பாய் கனிவுடனே. காத்த முன்னபியை காத்தவனே, அவர் கௌமையும் காப்பாய் கனிவுடனே. அல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் அல்லாஹ். அல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் அல்லாஹ் உனக்கே சொந்தம் ஆகுமே. அல்லாஹ் உனக்கே சொந்தம் ஆகுமே. உனக்கே சொந்தம் ஆகுமே. அல்லாஹ் உனக்கே சொந்தம் ஆகுமே.
அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நான் டாக்டர் முகமது இப்ராஹிம், நெல்லையில் உள்ள அர் ரஹ்மான் ஃபவுண்டேஷன் ட்ரஸ்டுடைய தலைவராக உள்ளேன். இன்று திருநெல்வேலியில் ராஜ்மஹாலில் வைத்து அர் ரஹ்மான் ஃபவுண்டேஷன் ட்ரஸ்ட் மற்றும் அர் ரஹ்மான் திருமண தகவல் மையம் சார்பாக இஃப்தார் நிகழ்ச்சி நல்ல விதமாக நடைபெற்றது. பல்வேறு பொதுமக்கள் கலந்து கொண்டார்கள். சகோதர சமுதாயத்தை சேர்ந்த பல்வேறு நல்லுள்ளம் கொண்ட மக்களும் கலந்து கொண்டார்கள். நம்முடைய பாலமுருகன் ஐயா அவர்களும் நம்முடைய டவுன் பள்ளிவாசலுடைய ஜமால் பாக்கவி இமாம் அவர்களும் கலந்து கொண்டார்கள். மேலும் ட்ரஸ்ட் நிர்வாகிகள் மற்றும் நம்முடைய நண்பர்கள் அனைவரும் கலந்து கொண்டார்கள். இந்த அர் ரஹ்மான் ஃபவுண்டேஷன் ட்ரஸ்டின் மூலமாக பல்வேறு நலப்பணிகள் திருநெல்வேலியில் கடந்த 5-6 வருடங்களாக நடைபெற்று வந்து கொண்டிருக்கிறது. நம்முடைய அர் ரஹ்மான் திருமண தகவல் மையம் மூலமாக கிட்டத்தட்ட 2500க்கும் மேற்பட்ட திருமணங்கள் ஏற்பாடு செய்யப்பட்டு நடைபெற்று வந்திருக்கிறது. இது மட்டுமல்லாமல் மருத்துவ உபகரணங்கள் பொதுமக்களுக்கு தேவையானவர்களுக்கு இலவசமாக கொடுப்பது மற்றும் நம்முடைய கோவிட் காலத்தில் ஆக்சிஜன் கான்சன்ட்ரேட்டர் போன்ற உதவிகள் செய்து வந்துள்ளோம். அது மட்டுமல்லாமல் மழைக்காலங்களில் வெள்ள நிவாரணப் பணிகளையும் நாம் செய்து கொண்டுள்ளோம். இது போன்ற பல்வேறு பொதுமக்களுக்கு தேவையான பணிகளை செய்வதற்காக எங்களுக்கு ஆதரவும் பொருளுதவியும் தந்து வந்து கொண்டிருக்கக்கூடிய நல்லுள்ளங்கள் பொதுமக்கள் அனைவருக்கும் இந்த நல்ல சமயத்தில் எங்களுடைய நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி.
இந்த இப்தார் நோன்பு, அதாவது அர் ரஹ்மான் அப்படிங்கிற ஒரு அறக்கட்டளை சார்பாக நடக்கக்கூடிய இந்த இப்தார் நோம்பில் நாங்கள் கலந்துக்கிறோம். அதான் அய்யாவழி மக்கள் சார்பாக நாங்கள் கலந்துருக்கிறோம். இந்த இப்தார் நோம்புங்கிறது வந்து தமிழகத்தில், குறிப்பாக நாங்கள் தமிழகத்தில் இஸ்லாமியர்கள், இந்துக்கள், கிறிஸ்தவர்கள் எப்படி இருக்கணும் என்பதற்காக இது எடுத்துக்காட்டு இந்த ஒரு இப்தார் நோன்பு. இதில் நாங்கள் இன்று ஏதோ ஒரு புதிய ஒரு வடிவெடுத்திருக்கோம்லாம் கிடையாது. ஆரம்ப காலத்திலிருந்தே ஒரு எங்கள் இஸ்லாமியர்கள் தாய்மாமனாகவும் சின்னையாகவும் தாத்தாவாகவும் உறவு சொல்லி வளரக்கூடிய இந்த தமிழகத்தில் இஸ்லாமியர்கள் எங்களை கூப்பிட்டு ஒவ்வொரு நிகழ்ச்சியிலையும் இன்பமும் துன்பமும் எது வந்தாலும் எங்களுக்கு என்னாலும் தோள் கொடுக்கக்கூடிய இந்த இஸ்லாம் சமூகம் எங்களுடைய பெரும் வரமாக நாங்கள் கருதுகிறோம். இந்த தமிழ்நாட்டில் எங்களுடைய ஒற்றுமையை நாங்கள் மேலோங்குவதற்காக இந்த இப்தார் நோம்பில் நாங்கள் கலந்துக்கிட்டோம். நன்றி.
சமைச்ச கைக்கு தங்கத்துல தான் வளையல் போடணும் அப்படின்னு வரும் சாரோட கமெண்ட். நம்ம என்ன சமையல் மட்டுமா பண்றோம்? வீட்டு வேலை பாக்குறோம், குழந்தைங்கள கவனிச்சுக்கிறோம், அவங்கள மாதிரி வேலைக்கும் போறோம். எல்லாத்துக்கும் வளையல் வேண்டாமா? We deserve it. வந்தாச்சு போத்தி ஸ்வர்ண மஹாலின் டெய்லி வேர் பேங்கிள் மேளா. எக்கச்சக்க டிசைன்ஸ், அதுவும் ஓல்டு கோல்டு எக்ஸ்சேஞ்ச்ல கிராமுக்கு 100 ரூபாய் எக்ஸ்ட்ரா கிடைக்கும். We deserve it.
Pothys Swarna Mahal, இது பரிபூர்ணத்தின் அடையாளம்.
சிந்திக்கும் ஆற்றலை பெற்றவரை கொஞ்சம் சீர்தூக்கி பார்க்கணும் நெஞ்சுக்குள்ளே. சிந்திக்கும் ஆற்றலை பெற்றவரை கொஞ்சம் சீர்தூக்கி பார்க்கணும் நெஞ்சுக்குள்ளே. ஏந்தல் ரசூலுல்லாஹ் சொன்ன சொல்லை ஏற்றால் இன்பத்திற்கெல்லை இல்லை. சிந்திக்கும் ஆற்றலை பெற்றவரை கொஞ்சம் சீர்தூக்கி பார்க்கணும் நெஞ்சுக்குள்ளே. அன்புக்கும் அமைதிக்கும் அடித்தளமாம் உயர் பண்பான நெறிகளுக்கு குறைவிடமாம். அன்பிற்கும் அமைதிக்கும் அடித்தளமாம் உயர் பண்பான நெறிகளுக்கு குறைவிடமாம். தன்மான வாழ்வுக்கு இலக்கணமாம் அவர் தந்த நெறிமுறை நிரந்தரமாம். பல நாட்கள் வணங்கிடும் வணக்கத்திலும் சில நிமிடங்கள் சிந்தனை சிறந்ததென்றார். உலமாக்கள் நபிமாரின் வாரிசென்றார், நாம் உளமாற மதித்திட வேண்டுமென்றார். சிந்திக்கும் ஆற்றலை பெற்றவரை கொஞ்சம் சீர்தூக்கி பார்க்கணும் நெஞ்சுக்குள்ளே. ஏந்தல் ரசூலுல்லாஹ் சொன்ன சொல்லை ஏற்றால் இன்பத்திற்கெல்லை இல்லை. சிந்திக்கும் ஆற்றலை பெற்றவரை கொஞ்சம் சீர்தூக்கி பார்க்கணும் நெஞ்சுக்குள்ளே. உழைப்பவர் வியர்வை உலரும் முன்னே அவர்க்கு ஊதியம் கொடுத்திட வேண்டுமென்றார். உழைப்பவர் வியர்வை உலரும் முன்னே அவர்க்கு ஊதியம் கொடுத்திட வேண்டுமென்றார். வழியினில் கிடக்கின்ற கல்லையும் முள்ளையும் வகையாய் அகற்றுதல் தர்மம் என்றார். பக்கத்தில் வாழ்வோர் நலன்களுக்கு நீங்கள் அக்கறை காட்டுதல் கடமை என்றார். தக்கபடி உறவினர் உதவி செய்தால் அது திவ்ய வாழ்வினை தருகும் என்றார். சிந்திக்கும் ஆற்றலை பெற்றவரே கொஞ்சம் சீர்தூக்கி பார்க்கணும் நெஞ்சுக்குள்ளே. ஏந்தல் ரசூலுல்லாஹ் சொன்ன சொல்லை ஏற்றால் இன்பத்திற்கெல்லை இல்லை. சிந்திக்கும் ஆற்றலை பெற்றவரே கொஞ்சம் சீர்தூக்கி பார்க்கணும் நெஞ்சுக்குள்ளே.
பதுக்கிடும் வாணிபம் கூடாதென்றார், அது பழிகார பாவத்தில் சாரும் என்றார். பதுக்கிடும் வாணிபம் கூடாதென்றார், அது பழிகார பாவத்தில் சாரும் என்றார். நெருப்பு விறகினை தின்பது போல் தீய பொறாமை நன்மையை எரிக்கும் என்றார். மாதாவின் மாண்புறு காலடியில் நல்ல மக்களின் சொர்க்கமும் இருக்குதென்றார். நீதமாய் தந்தையின் பொருத்தத்திலே நம் இறைவனின் பொருத்தமும் இருக்குதென்றார். சிந்திக்கும் ஆற்றலை பெற்றவரே கொஞ்சம் சீர்தூக்கி பார்க்கணும் நெஞ்சுக்குள்ளே. சிந்திக்கும் ஆற்றலை பெற்றவரே கொஞ்சம் சீர்தூக்கி பார்க்கணும் நெஞ்சுக்குள்ளே. ஏந்தல் ரசூலுல்லாஹ் சொன்ன சொல்லை ஏற்றால் இன்பத்திற்கெல்லை இல்லை. சிந்திக்கும் ஆற்றலை பெற்றவரே கொஞ்சம் சீர்தூக்கி பார்க்கணும் நெஞ்சுக்குள்ளே. சிக்கன திருமணம் செய்வதுதான் நம் ஹக்கனுக்குகப்பாகும் என்றுரைத்தார். சிக்கன திருமணம் செய்வதுதான் நம் ஹக்கனுக்குகப்பாகும் என்றுரைத்தார். திக்கற்ற குமருக்கு வாழ்வளித்தல் பணம் மிக்கோரின் தலையான கடமை என்றார். துணைவிக்கு ஆடைகள் அளிப்பதும் ஒரு தூய அறமாகும் என்றுரைத்தார். கணவனை நேசித்து தொண்டு செய்தல் நல்ல மனைவிக்கு இலக்கணம் என்று சொன்னார். சிந்திக்கும் ஆற்றலை பெற்றவரே கொஞ்சம் சீர்தூக்கி பார்க்கணும் நெஞ்சுக்குள்ளே. ஏந்தல் ரசூலுல்லாஹ் சொன்ன சொல்லை ஏற்றால்
சமைச்ச கைக்கு தங்கத்துல தான் வளையல் போடணும் அப்படின்னு வரும் சாரோட கமெண்ட். நம்ம என்ன சமையல் மட்டுமா பண்றோம்? வீட்டு வேலை பாக்குறோம், குழந்தைங்களை கவனிச்சுக்கிறோம், அவங்கள மாதிரி வேலைக்கும் போறோம். எல்லாத்துக்கும் வளையல் வேண்டாமா? We deserve it. வந்தாச்சு போத்தி ஸ்வர்ண மஹாலின் டெய்லி வேர் பேங்கிள் மேளா. எக்கச்சக்க டிசைன்ஸ், அதுவும் ஓல்டு கோல்ட் எக்ஸ்சேஞ்ச்ல கிராமுக்கு 100 ரூபாய் எக்ஸ்ட்ரா கிடைக்கும். We deserve it.
Pothys Swarna Mahal, இது பரிபூர்ணத்தின் அடையாளம்.
திருநெல்வேலி ஜங்ஷனில் 68 வருட பாரம்பரியமிக்க லயன் பிராண்ட் சர்பத் கம்பெனி. சுட்டரிக்கும் வெயிலில் நம்மை குளுகுளுவென வைத்திருக்கும் லயன் பிராண்ட் சர்பத். எங்களிடம் நன்னாரி, pineapple juice, rose milk, ice cream scrub, butterscotch, kulfi drink, black currant, strawberry, பாதாம் மில்க், மேங்கோ சர்பத், ஆரஞ்சு சர்பத், கிரேப் சர்பத் இது போன்ற அனைத்து வகையான ஜூஸ் வகைகள். நாவிற்கும் மனதிற்கும் உடலுக்கும் குளிர்ச்சியான ஆரோக்கியமான சர்பத் நமது லயன் பிராண்ட் சர்பத். ஒரு முறை வாங்கி பருகி பாருங்கள், அதன் சுவை நாவிலே நிற்கும். லயன் பிராண்ட் சர்பத். மேலும் தொடர்புக்கு லயன் பிராண்ட் சர்பத், நம்பர் 2, நடுத்தரு, கைலாசபுரம், சிவா மருத்துவமனை அருகில், Tirunelveli junction. Phone 04622331687.